இதான் வந்து காக்காச்சோட பாலம். காக்காச்சோட பாலத்துல நிலைமையை பாருங்க. தண்ணி பாருங்க, தண்ணி பாருங்க, வாராரு கடவுளே. என்ன சில காலம் ஏறி
கடவுளே போடை.
கடினா கலக்குது, அதை விட நடுக்குது. இங்க பாருங்க, இதான் வந்து எங்களுடைய வீடு, எங்களுடைய கடை எல்லாமே வந்து இதுதான். இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடங்களா நாங்க இதுக்குள்ளதான் இருந்தோம். இதான் எங்களோட வாழ்க்கை. இப்போ ஒரு வருடமா தான் நாங்க அந்த வீடு கட்டுனது, குடி போனது எல்லாமே வந்து. ஏன் இப்ப நம்மளுடைய இந்த இவங்களும் வந்து சின்ன வயசு தான் இவங்களுக்கும் இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன ராஜுக்குட்டி தெரியுமா?
தெரியுமா?
தெரியுமா? மது தெரியுமா? தெரியும் தானே? அப்படியே உண்மையில வந்து எப்படி சொல்றேன்னு தெரியல. என்னஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என் எப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல போரதை பற்றிய பிரதேசத்துக்கு உட்பட்ட எங்களுடைய கிராமம் வெல்லாவெளி என்கிற பிரதேசத்துல நின்று கொண்டிருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கல்லடி பிள்ளையார் ஆலயம். இங்க பாருங்க, இந்த கல்லடி பிள்ளையார் ஆலயம் வந்து ஃபுல்லாகி மூழ்கிட்டுது. நாங்க வந்து நின்று கொண்டிருக்கிறது கல்லடி பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக இருக்கின்ற வீதியில நின்று கொண்டிருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொடையில கவனண்டாமா கூட அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு கரையோரமாக நின்று கொண்டிருக்கோம். இந்த கரையிலே வந்து இங்க இருங்க கூட தண்ணி இருக்கின்றது. இந்த வீடியோ நாங்க இந்த எங்களுடைய பிரதேசம் எப்படிங்கிறத காட்ட போறோம். உண்மையிலே வந்து எங்களுடைய பிரதேசம் மட்டும் இல்லாம வடகிழக்குல இருக்கிற நிறைய பிரதேசங்கள் வந்து இந்த வெள்ளப்பெருக்கு நான் வந்து மூழ்கி கொண்டிருக்குது. எல்லாரும் வந்து அவதானமா இருந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா நாளைய தினம் நாங்க இன்றைக்கு வந்து வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி, பதினொன்றாம் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம். நாளைய தினம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுடைய உயிர் நீத்த உறவுகளுக்காக வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நாள் இருபத்தி ஏழாம் தேதி. பாத்தீங்கன்னா உண்மையில வந்து எல்லாருமே வந்து ஒரு அவதானமாக வந்து உங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து உண்மையில வந்து அதிகளவான உயிர்கள் வந்து போய்கொண்டிருக்குது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் இல்லை, எல்லா எல்லா இடங்களிலையும் தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சில நேரங்கள்ல எல்லாருமே வந்து அந்த போய் விளக்கேற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோட இருப்பீங்க, போய் விளக்கேற்றுவீங்க. ஏன்டா நம்மளுடைய உயிர்நீத்த உறவுகளுக்காக வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து அஞ்சலி செலுத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு. அந்த உயிர் நீத்த உறவுகள் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்கான உண்மையிலே வந்து போக முடியாத சூழ்நிலையில வந்து கண்டிப்பா வந்து உங்களை உங்களுடைய உயிரை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. வீட்டுல இருந்த உடனே நீங்க வந்து அவர்களுக்கான அந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்ளுங்க. நாங்க வந்து அப்படியே இந்த வீடியோக்குள்ள அப்படியே போக போறோம். பாத்தீங்கன்னா அந்த பக்கமா வந்து எங்களுடைய வீடு இருக்குது, வீடு கடை எல்லாமே ஒன்றுதான். அதை வந்து நான் இந்த வீடியோல வந்து காட்டிக்கொள்ள போறேன். ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று பார்த்திருப்பீங்க, வீடு குடி போற மாதிரி நான் ஒரு வீட்டை காட்டியிருப்பேன். அது வந்து நாங்க புதுசாக கட்டின வீடு தானே அது. நாங்க வந்து இப்ப இருபத்தி மூணு வருடமா வந்து இருந்த வீடு எங்களுடைய மாளிகை வந்து இந்த வீடியோல நான் காட்ட போறேன். அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா இங்க நிக்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய உறவு உறவுகள் தான். எல்லாருமே வந்து மாமன், மச்சான், அத்தான், தம்பி எல்லாரும் தான். இதெல்லாம் கொண்டு வாங்க. இவர் வேற வேறு வந்து பேரை சொல்லு மருமன்.
நம்மள பேர் வந்து ரக்ஷி, மதுஜன், தினுக்சேர், சுஜி.
ரக்ஷிதன், மதுஜன், டினுக்ஷன், சுஜி. அங்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கார் அஜுதரன். மற்றது வந்து அவருக்கு கூட குடிச்சு கொண்டிருக்கார் நம்மளுடைய தம்பி சது.
சரி, நம்ம அப்படியே போவோம். அவங்கள வந்து வீடியோ காட்டக்கூடிய இடத்துல வந்து சில சந்தர்ப்பங்கள் வரும்போது காட்டிக்கொள்றோம். நம்ம அப்படியே போவோம். என்ன ஏன்னா நிக்க நிக்க பயமா இருக்குது. ஏன்னா முதலே முதலே வந்தாலும் வரும். இதை தாண்டி அங்கே போவே இல்லை. போனா கடைசியா வந்து நம்மளோட உடம்பு தான் மிஞ்சி வரும், உயிரிக்காது உடம்புல. அந்த பக்கம் பாருங்க, நம்முடைய பிள்ளையடிய பாருங்க அப்படி கிடக்குண்டு. நம்ம பொங்கல் சாப்பிட்ட இடம், பூஜை செய்யற இடம்.
பொங்கல் என்னவா நீத்து அடிச்சு பாக்கியா?
கடவுளை இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நிலைமையை பாருங்க. அந்த பக்கம் பாருங்க, உண்மையிலேயே பெரிய ஒரு வேப்ப மரம் வந்து சாய்ந்தது, விழுந்தது அப்படி.
ஆனா அப்ப அவங்க அட்டை ஓடிக்கும்.
ஆஹ் அட்டைன்னு சொல்லதான் பயமா இருக்கு. அட்டைன்னு வந்து நான் ஓடிடுவேன்.
எங்களுக்கு பயந்தான்.
என்ன அட்டைன்னு சொன்னா நான் இந்த எல்லையில நிக்க மாட்டேன், ஓடுவேன். ஓட்டம் சும்மா ஒரு ஓட்டத்துல அட்டை வரக்கும். ஆனா இல்ல,
உதயம் வேகமா ஓடுவோம்ல.
ஓ உசைன், ஓ அந்த அட்டை பிடிக்கிற டைம்ல உசைன் போல்ட் ஒன்று பக்கத்துல நிப்பாட்டணும், அவரையும் முந்தில ஓடி.
காமெடி.
இல்ல இல்ல, நம்மளோட சுஜியை தான் இருக்காருல்வா, சுஜியை தான் அட்டை வெட்டுறதுக்கு அல்ல அவர் பிரமாதம், அவர் அதுல கிங். அந்த அட்டையை பிடிச்சி ரெண்டு பக்கம் முடிச்ச நீட்டி நாடுப்பாரு அப்படி, அந்த ரப்பர் ரப்பர் வேணுன்ற மாதிரி. காலெல்லாம் கடிக்குது, என்ன வழக்கம் தெரியும். அட்டை பிடிச்சி தவறியா?
கவனம்.
சரி, நாங்க வந்து இப்ப கல்லடி ஆலயத்துக்கு முன்பாக நின்று இப்படி வந்துட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பிரதான கடைகள், டானியல் கடைகள்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நிறைய கடைகள் இருக்கு. அனைத்து கடையுமே வந்து எல்லாம் க்ளோஸ். இப்போ கடைசியா வந்து ஒரே ஒரு கடை திறந்து, அதுவும் இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல வந்து அவர் வந்து கடையை பிடிச்சி ஆள் கிளம்பிடுவார். ஏன்னா தண்ணி வந்து அவ்வளவு வேகமா வந்து அதிகரிச்சு கொண்டிருக்குது. இப்போ அது கடையும் வந்து மூழ்கிடும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். என்ன சரி, நம்ம அப்படி போவோம்.
ம் ஓ
என்ன இது அந்த பக்கம் வந்து நம்மளோட வீடு இருக்கு, நம்மளோட கடை இருக்கு, பார்த்துட்டு என்ன மாதிரி நிலவரம் வேண்டி.
வா வா.
கல் வெட்டுற பாட்டுற பலவிதா அஞ்சூறு பலவிதா பாத்தீங்கன்னா அந்த பக்கம் அந்த புளக் கல் வந்து வெட்டுற அந்த இடத்திலிருந்து அஞ்சூறு பலைகள் வந்து வெள்ளத்துல அடி விட்டு போய்தான்.
ஓ அஞ்சு ரூபால இந்த பாருங்களேன், அஞ்சு ரூபால
இங்க இந்த பக்கம் பாருங்க, இந்த கடைகளுக்குள்ள வந்து ஃபுல்லா தண்ணி ஏறிது. இதெல்லாம் ஃபுல்லா இருக்கு. ஒரே ஒரு கடை மட்டும் மிச்சம் இருக்கு. அதுல இன்னும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஏறிடும். இந்த இடத்துல இருக்கிறது வந்து ஃபுல்லாக வந்து நிறைய பேர் சொல்லணும். இப்போ என்னடா என்னை சார்ந்தவருக்கு, என்னுடைய உறவுகளுக்கு தெரியும். நிறைய பேருக்கு வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகள், நம்முடைய ஆதரவாளர்கள்லாம் தெரியாதானே. இதை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக வந்து நம்முடைய உறவுகள் தான். மாமி, பெரியப்பா, சித்தப்பா, அப்படி அப்படி என்ன ஃபுல்லா நம்மளோட கடைக்குள்ள அங்கே வீட்டு கட்டிக்கு போகிறதுக்குள்ள ஃபுல்லாக நம்ம தாண்டுறோமோ? ஆ அப்படிதான்.
அப்படித்தான் இருக்கும் நிலவரம்.
ஆஹ் இந்த நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வீடு கடை எல்லாமே வந்து இதுதான் இந்த கடைக்குள்ள இருந்தது. இப்படி இந்த டைமில் வெள்ளம் வரும்போது பக்கத்தில் இருக்கிற மாமி அவங்க, பெரியப்பா, சித்தப்பா அவங்க வந்து எங்களை பார்த்துக்கொள்றது, எங்களை பராமரித்து கொள்றது எல்லாமே. கண்டிப்பாக இந்த வீடியோ நான் இந்த எடுக்க வந்ததுக்கான முக்கியமான காரணமே தான். ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். இப்போ நான் எங்களுடைய வீடு எது, எங்களுடைய நாங்கள் எப்படி இருந்தோம் எல்லாம் தெரியாமல் இருக்கும். அதால் வந்து நான் இந்த வீடியோ பதிவு செய்து கொள்கிறேன். இங்க பாருங்க, இதுதான் வந்து எங்களுடைய வீடு, எங்களுடைய கடை எல்லாமே வந்து இதுதான். இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. உண்மையிலே வந்து ஆரம்பத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டேன்றது இப்போ இப்போ என்னண்டா நான் திரும்ப மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ இந்த ஊருக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்குமோ இல்லை எங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்மளுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகள் ஆதரவாளருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால வந்து நான் இந்த வீடியோ நான் பதிவு செய்து கொள்கிறேன், இந்த கதையை நான் காய்ச்சி கொள்கிறேன். இப்போ எனக்கு வயது வந்து இருபத்தி ஐந்து வயது, இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வருடங்கள் வரைக்கும், அந்த வயது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருந்தது, இங்கே தான் வாழ்ந்தது, இங்கே தான் படித்தது எல்லாமே வந்து இங்கே தான் இங்கே தான் இருந்தது எல்லாமே. அப்போ அடிக்கடி வந்து இப்படி தான் பன்னெண்டாம் மாதம் வந்தாலே நாங்கள் வந்து எரிக்க இயலாது. அதாவது வெள்ளம். மற்றது வந்து வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து எரிக்க இயலாது, அவ்வளோ வெப்பம். இந்த என்னடா அந்த கடையும் வந்து இதுதான், வீடும் வந்து இதுதான், அந்த எல்லாமே வந்து உயரம் குறைவா அந்த பணிவா இருக்கிற வடிவா வந்து அவ்வளோ வெப்பநிலை. என்னடா நிறைய பேருக்கு நான் பேசும்போது விளங்குமான்றது தெரியல. அந்த ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு கஷ்டம் அப்படிதான் இருந்தது. இந்த என்னடா கடைசியா வந்து ஒரு இரண்டு மூன்று வருடத்துக்கு முன்பு தான் இந்த கடையை கூட நாங்கள் கொஞ்சம் கட்டி நாங்கள் அந்த இதை போட்டு நாங்கள் இந்த சீட்டை போட்டு. அதுக்கு முன்பாக வந்து அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போனவங்க. அதுக்கு முதல்ல வந்து விவசாயம் வெள்ளாமை, பொலன்னறுவை போவார், ஓமனியாமோடு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போவார், தொழிற்சி கூலி தொழில் செய்கிறதுக்காக. அப்போ எங்களை எல்லாம் தனியாக விட்டது. என்ன எனக்கு புத்தி தெரிஞ்ச வயசுல இருந்து. அப்போ அந்த டைம்ல கூட அம்மா வந்து சமைக்கிறது கூட கஷ்டப்படுவார். ஓரளவுக்கு தண்ணி வந்தா கூட அம்மா அம்மா என்ன செய்வாங்கண்டா வரல் இருக்கு. அதாவது எங்களோட பிரதான தொழில் வந்து அந்த எண்ணெய் விற்பனை, அதாவது பெட்ரோல் டீசல் இப்படி அந்த வாகன எரிபொருள் சம்பந்தமான ஒரு விற்பனை நிலையமாக தான் இருந்தாங்க. அப்போ அந்த வரலுக்கு மேல அம்மா என்ன செய்வாங்கண்டா அந்த வெறும் பரல்ல வெறும் பரல்ல ஒரு அடுப்பு மூட்டி அதுல அம்மா வந்து சமைப்பாங்க. கீழே நிற்கிறதுக்கு வந்து கல்லுகள் அடுக்கி ஒரு பலையை வச்சு அதுக்கு மேல நின்று தான் சமைப்பாங்க. அவ்வளோ கஷ்டம். பக்கத்துல இருக்கிற அந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லணும், எங்களோட மாமி மாமியா அங்கே அமர்ந்து உண்மையில எங்களை பார்த்தவங்க, பராமரிச்சவங்க, அத்தான்மார்கள் எல்லாரும் அந்த இடத்த அவங்களுக்கு நன்றி. அதெல்லாம் மறக்க மாட்டேன். உண்மையில வந்து அந்த டைம்ல வந்து நிறைய பேர்ட்ட உதவியெல்லாம் கேட்டு போய் எங்களை ஒரு வீடு தாங்க கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள் நிறைய அமைப்புகள் எல்லாம் போய் அந்த டைம்ல எங்களை ஒதுக்கி இது வரைக்குமே அப்படி அந்த வசதி ஒன்றும் கிடைக்கல. பாருங்க, அந்த டைம்ல நம்ம உதவி கேட்டு போனோமே, ஆனா கடவுளோட சித்தம் இப்போது வந்து ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த புலம்பெயர்ந்த உறவுகள்ற அந்த பணத்தை வச்சு நம்மளால வந்து மனசுல கூடம், ஒரு சின்ன சாதாரண வீடு, வாழ்வார உதவிகள் இப்போ வந்து நம்ம செய்து கொண்டிருக்கோம். அதுக்கு உண்மையில வந்து உங்களுக்கு தான் கோடா கோடி நன்றி சொல்லணும். அப்படி வாங்க உள்ள போய் எங்கட அந்த வீட்டை காட்டுறோம் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பா அந்த வீடியோல காட்டணும். என்ன என்ன நான் சொன்னதுல
ம் சரி வாங்க போல மாலையை பாப்போம்.
பாப்போம்.
யாருக்காக
பாருங்க எப்படி இருக்குண்டு. இதான் வந்து கடை. இந்த முன்னுக்கு இந்த அந்த மேசையெல்லாம் வந்து எல்லாம் வச்சு வைக்கிற அந்த பொருட்களை எல்லாம் வந்து வைக்கிறேன், இதெல்லாம் வந்து வைக்கிறேன். ஆனா இப்ப என்ன சத்தம் கேக்குது? தண்ணி ஆட கதவாடு. இதான் வந்து எங்களோட வீடு. நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த வீட்டுல போயிட்டு நாங்க அந்த படுத்து உறங்கும் போது எந்த ஒரு சுகமும் இல்லை. அந்த வீடு பெரிய ஒரு பெரிய ஒரு வீடு மாளிகையாக இருக்கலாம், ஒரு அப்சார் வீடு மாதிரி.
அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டத்துக்கு மத்தியில காட்டுனதான். ஆனா இருந்தும் இதுக்குள்ள படுத்துறங்கிற அந்த ஒரு சுகம் இல்லை. இப்படி சொல்றேன்னு தெரியல. அப்படி அந்த டைம்ல, அதாவது அந்த பிரச்சனை டைம்ல விட எனக்கு ஞாபகம் இருக்குது, இரண்டு தரப்பு பாட்டியும் வருவாங்க. அதாவது நம்மளோட சாதாரண மொழி வச்சுட்டு சிங்களவர்களுக்கு சார்ந்து ஒரு போராட்டம் நடத்திய அவங்களும் வருவாங்க, தமிழர்கள் சார்ந்து போராட்டம் நடத்தியவர்களும் வருவாங்க. வந்து இந்த ஒரு அச்சுறுத்தலா இருக்கேன். அந்த டைம்ல கடை வச்சிருந்ததால அந்த எரிபொருள் கடையோட வந்து சாப்பாடு கடையும் வச்சிருந்தோம் நாங்க. அப்ப அதால வந்து இரண்டு தரப்பும் பாரத்தால வந்து ரெண்டு தரப்புலையும் வந்து எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் நிறைய வந்திருக்குது. வாங்க உள்ள போவோம், நம்மளோட வீட்டுக்குள்ள போவோம். மாளிகைக்குள்ள போயிட்டு சாப்பிடுறோமா? உங்களுக்கு சாப்பாடு இருக்கு. உள்ள போறதுக்கு கூட பயமா இருக்கு. அப்பா பாருங்கப்பா, உள்ள போறதுக்கு பயமா இருக்கியா? இங்க பாருங்க, இதான் வந்து எங்கட வீடு. இங்க இந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லா அப்படியே தாண்டுதுடாப்பா. வாங்க வாங்க இதுக்குள்ள போவோம். இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் நிக்கிறோம் நாங்க. சில நேரங்கள்ல இங்க நிக்கிறது, சாப்பிடுறது, சமைக்கிறது, மற்ற தொழில் தொழிலுக்காக வேண்டி இங்கதான் நிக்கிறோம் நாங்க. பாருங்க எப்படி இருக்கு கடவுளே, எல்லாம் மிதக்குது அப்பா. இப்ப வந்து இந்த பொருட்கள் எல்லாம் இருக்குது, இந்த எரிபொருட்கள் எல்லாம் இருக்குது, எல்லாம் இதோட சரி எடுக்க இயலாது. பாருங்க, ஆரம்பத்துல வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடங்களா நாங்க இதுக்குள்ளதான் இருந்தோம். இதான் எங்கட வாழ்க்கை. இப்போ ஒரு வருடமா தான் நாங்க அந்த வீடு கட்டுனது, குடி போனது எல்லாமே வந்து ஏன் இப்ப நம்மளுடைய இந்த இவங்களும் வந்து சின்ன வயசு தான் இவங்களுக்கும் இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன ராஜுக்குட்டி தெரியுமா?
ம், தெரியுமா?
தெரியுமா? மது தெரியுமா? தெரியும் தானே? அப்படியே உண்மையில வந்து எப்படி சொல்றேன்னு தெரியல, அவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில நாங்களும் வாழ்ந்தது. அப்பா வந்து இப்ப வெளிநாடு போய் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு. அப்பாவோட உழைப்பு ஃபுல்லாக வந்து அந்த வீடு தான். வேற எங்களுக்கு மிச்சம் எதுவும் இல்லை. உழைச்சி உழைச்சி அந்த வீடு கட்டின மாதிரி தான் மிச்சம். வாங்க அப்படியே போவோம். என்னடா வெளியில இருந்து பாக்குறாங்களே நிறைய பேருக்கு தெரியும், இவங்க கடு பணக்காராக்கள் அப்படி இப்படி. அப்படி இல்லை, சாதாரண ஒரு நான் ஒரு மிடில் கிளாஸ் பையன் தான். இது பாருங்க, இந்த கட்டிலெல்லாம் எழுப்பி திணிக்கி அழகுதானே எழுப்பி திணிக்கி. இதுக்குள்ள இருந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடமா இதுக்குள்ள இருக்கிற எப்படி மழை வேண்டாம் ஒரு இப்படிதான் எப்படி சொல்றேன்னு தெரியாது. நிறைய விட நிறைய விடயங்களை நான் மறந்துருப்பேன். கதைக்கும் போது அவ்வளவு வலி, நிறைய விஷயங்களை வீடியோலையும் சொல்ல இயலாது. இவ்வளவுதான் கஷ்டப்படுறாங்க, இப்படிதான் இருந்தாங்க, இப்படிதான் எங்களை இல்லை இவங்கெல்லாம் ஒதுக்குனவங்க அப்படின்ற எல்லாம் வந்து சொல்ல இயலாது நிறைய விஷயங்களை வீடியோல. சரி, சரி, நம்ம அப்படியே போவோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன என்னத்துக்காக நான் இந்த வீடியோ பதிவு செய்யுதுன்னு சொன்னால், இப்போ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி தான் இருந்த ஆரம்பத்தில் என்று தெரியாமல் இருக்கும் தானே, அதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு செய்தேன். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நான் இப்போ சாதாரணமான ஒரு நேரத்தில் வந்து இந்த வீடியோ நான் பதிவு செஞ்சிருந்தா சில நேரம் உங்களுக்கு விளங்காது உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது அந்த வழி. அதனால் நான் வந்து இந்த வீடியோ நான் எடுத்ததுக்கான காரணமும் அந்த பக்கம் இருக்கிற இந்த வளர்ச்சிருக்கிற எல்லாமே வந்து எங்களுடைய சொந்த பந்தம் தான். மாமி, சித்தப்பா, பெரியப்பா இவங்க தான். ஆரம்பத்தில் வந்து இவங்க தான் உண்மையாக எங்களை வந்து பார்த்து கொண்டவங்க. எங்களை பராமரிச்சதுலேருந்து எங்களுக்கு சாப்பாடு வந்ததுலேருந்து அந்த டைமில் கஷ்டப்பட்ட டைமில் ஒரு வேளை உணவு கூட கஷ்டப்பட்ட டைமில் இவங்க தான் பார்த்தது பராமரிச்சதில்லை ஆரம்பத்தில். தாக்கி உள்ளானு அவங்க பின்னால் அப்படியே காட்டுங்க நம்மளோட இடத்தை, வீட்டையெல்லாம். இதெல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட கடைசியாக வந்து ஒரு இரண்டு மூணு வருடத்துக்கு பிறகுதான் நாங்கள் பின்னுக்கு இருக்கிற அந்த ரூமெல்லாம் காட்டினாங்க. ஆரம்பத்தில் ஒரு ஒரு பிரதான ஒரு ரூம் தான். அந்த ரூமுக்குள்ளாம் வந்து சாமான்கள், அந்த வியாபாரம் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து அதுக்குள்ள அதுக்குள்ளாம் தூங்குறது, அதுக்குள்ளாம் வியாபாரம் செய்யறது எல்லாமே அதுதான். அப்படிதான் இருந்தோம் நாங்கள். நான் இப்போ காட்டுன அந்த இடம் இருந்து இதெல்லாம் மாறும். எங்களை அந்த நாங்கள் புதிதாக காட்டுன வீட்டை போகிறதுக்கான வழி இதுதான். அப்படி வாங்க அந்த வீட்டை காட்டுறேன், இடத்திலிருந்து காட்டுறேன் அந்த நாங்கள் புதுசாக காட்டின வீடு. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஆரம்பத்தில் வீடியோவில், இப்பயும் காட்டிக்கொள்கிறோம் அதை. யாருங்க இதால அப்படியே போகிறேன். அந்த இருக்கிறதா வந்து நம்மளோட வீடு தெரியுமான்னு நினைக்கிறேன். அதான் வீடு வீடு நடக்குது நடக்குது.
என்னடா மக்களே, ஊர்ல வெள்ளம்.
ஆ சரி பாத்தீங்கன்னா கதைக்கு வருது இல்லையா, நடக்குது நடக்குது. இப்போ என்ன தண்ணிக்குள்ள வந்து நிறைய நிறைய கூட நின்று கொண்டிருக்கோம். இப்போ மழை கூட ரெண்டு மூணு கூட தொடர்ந்து பெய்யுதால கடுங்குடிதான் இருக்குது. அப்பா கவனம் கவனமா அங்கால ஓரத்துக்கு போயிடாங்க. மறுபடியும் நட நடக்கு இல்லையா?
நடக்குது நடக்குது மாமா, நடக்குது. பல்லே நடிக்குது.
இல்ல உண்மையாதான்.
அட்டை முடிஞ்சிரும்.
அப்படி பாருங்க நம்மளோட வீடு அந்த இருக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பக்கமா இருக்கிறதா என்ன இருக்கு இந்த காட்டின இடம் இந்த இருக்கிறது நம்ம கடையோட சேர்த்து வீடு.
வீடியோ
அந்த இருக்கு நம்ம புதுசா அமைச்ச வீடு. அந்த பக்கமா இருக்க அந்த பக்கம் காகச்சிட்ட மக்கள் இருக்காங்க.
இந்த மாதிரி கிடக்கான்.
காகச்சிட்ட மக்கள் என்ன என்ன மாதிரி தெரியா. இந்த ஓரமா இருக்கிறார்கள் வீட்டையெல்லாம் தண்ணி வேற கண்டிப்பா. எப்படி இருக்கு ஃபுல்லா வந்து பெரிய ஒரு கடல் மாதிரி தான் இருக்கிறாப்பா. இதெல்லாம் ஃபுல்லா அங்கால பக்கம் ஃபுல்லா வந்து வயல் தான். வயல் காணியில் எங்க இருக்கின்ற ஏரியா ஃபுல்லா மூடிது. இது வந்து நம்முடைய ஒரு ரிலேட்டிவ் முறை மாமாட வீடு தான். மேலே ஏறி நின்று வியூ எப்படி இருக்கின்றதை பார்ப்போம்.
ஏய் ஏய் இது அங்கே ரோட்டுக்கு போகணுமா? ஓ நல்லா போட்டு முடிங்க.
நோட் லோட் உடியா.
இது வந்து ஒரு ரிலேட்டிவ் கூட இல்லை, மாமா தான்.
என்ன சைலஞ்சருங்களா நன்னி? ஏய்
அவங்க எல்லாம் எப்படி இருக்கின்றா? மேலே நின்று என்ன அவங்க வந்து மேல் மாடி வீடு மேலே நின்று அந்த வியூ எப்படி இருக்கின்றதா பார்ப்போம். அப்பா முடியல. இது வந்து நம்ம மாமான மகள் தான் மச்சான் முறை. வீடியோல பாருங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. சும்மா இருக்கீங்களா கேளுங்க. சும்மா இருக்கீங்களா கேளுங்க. கேளுங்களேன். கதைக்கு தெரியும் அந்த பிள்ளை, கக்கா பிள்ளை. பாருங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த வீடியோ பார்க்கல பெரிய ஆளானது பிறகு பாப்பாவு சரியா? அத்தான் அத்தாவும் மச்சான பார்க்க வந்து காப்பாத்துறதுக்கு வந்து
சொல்லுங்கம்மா, இப்படியான வெள்ளத்தை நாங்க இதுவரைக்கும் கண்டது இல்லை.
ஆ எப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. சரி, இந்த பிள்ளை கதைக்கு தெரியா?
ஓவுக்கு தெரியும், அவக்கு தெரியும்.
நம்மட மச்சினக்காரன் கூடிய பைக்கு வச்சிருக்கான். தண்ணி ஏறல தெரியாம
வீடியோ வீடியோ எடுத்து நான் இந்த யூஸ் பண்ணி நான் போட்டு
இவருக்கு ஃபுல்லா வந்து தண்ணி ஏறி என்ஜின் கூட ஃபுல்லா இருக்கு. சரி, இனியாவது இருக்கிற உயிரை காப்பாற்றுவோம் வந்து நாங்கள் அப்படியே துப்பறிவு செய்ய போறோம். இந்த சாதனைக்கு சொந்தக்காரன் அவர் தான். பைக் ஓடுற மாதிரி எல்லாம் பார்த்தாலே தெரியும். சரியா? பைக் ஓடுற மாதிரி வாங்க தூங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணிருங்க.
தூக்கிட்டாடா தூக்கிட்டாடா முட்டை.
வேற கொஞ்சம்
என்னடா தூசு
அப்படி அப்படி பிடிச்சி எடுத்து வா.
என்ன மோட்டை எப்படி என்ன
மோட்டை இங்கே எடுத்து வா. இல்ல இல்ல, இது தண்ணி ஏறி என்ன பண்ணா தண்ணி வருது. தண்ணி வருது, தண்ணி வருது, வார வருது.
அம்மா
அவரு
கடவுளே, என்ன சில காலம் ஏறி
கடவுளே போட்டை
அடிக்கே அடிக்கே
உள்ள உழுவு. சரி சரி, பாடையில ஏத்த
புடிங்க புடிங்க.
நீச்சல் அடிச்சு போக போறாங்க. என்ன இன்றைக்கு ரோட்ல வந்து நீச்சல் அடிக்க போறாங்க இன்றைக்கு.
ரோட்ல அது பாவம் ஃப்ரை ஒன்று பண்ணி பாபு கூதல் நடக்க முடியல பாவம்.
ஆ மரமே மச்சா போனா முன்னால வரணும். என்ன அவட தெரியுது?
இது இதுக்கு மேல போவேல. அடிக்க பாப்போம்.
சரி, இந்த வீடியோ தானே முடிப்போம். என்ன வச்சுக்குடி வேற சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
ஓ வேற ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும். நாங்கள் கலைக்க அவருக்கு கடினா கலைக்குது, அதை விட நடுக்குது.
கூதல் நடுக்குது.
ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு விடுறோம். இனிமேல் வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.